அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, மோர் குழம்பு செஞ்சு வந்து காமிக்கிறேன். மோர் குழம்பும் கீரை பொரிக்கிறதும் காமிக்கிறேன். முதல் மோரை வந்து நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், மசாலா போடுறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ஜீரகத்தூள் கொஞ்சம் போடுறேன். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் 4 இது வச்சுருக்கேன். இது இஞ்சி சின்ன துண்டு, பூண்டு 2 பல் வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2, தேங்காய் வந்து ஒரு கீற்று வச்சுருக்கேன், துருவி வச்சுருக்கேன். இது வந்து மல்லித்தூள், மல்லி இலை, வெண்டைக்காய் கொஞ்சம் வெட்டி வச்சுக்குவோம். இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த பிறகு இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. தேங்காய் ஊற்றி முதல் வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டுருவோம். ஃப்ரை பண்ணியாச்சு, கொஞ்சம் எடுத்துக்கிட்டலாம். இப்போ அதே சட்டியில் இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வரமிளகா ஒன்று போட்டிருக்கேன். கடுகு, உளுத்தப்பருப்பு கொஞ்சம் போடுறேன். ஜீரகம் பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் கொஞ்சமாக போடுறேன், அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த சாமானை அதை தூக்கி ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வெண்டைக்காவை அதில் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் தனியாக கொஞ்சம் போட்டிருக்கேங்க, சின்ன வெங்காயம். இப்போ நம்ம கடைஞ்சி வந்த மோரை தூக்கி ஊற்றிடலாம். 2 பாக்கெட்டு தயிர் இருக்குங்க. நல்லா கடைஞ்சி நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிடணும். அடிச்சுட்டு தான் ஊற்றணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்குவோம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துக்குவோம். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் மோர் குழம்பு. அவ்வளோதான். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. ஓரத்தில் கொஞ்சம் லைட்டாக ஆவி வரணும் கூட ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க மோர் குழம்பு.
சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க தண்டிக்கீரை எப்படி செஞ்சு பார்க்கலாம். தண்டிக்கீரை வாங்கியிருக்கேங்க. அடியில் உள்ள தண்டெல்லாம் வெட்டிடலாம். ரொம்ப கடிச்சாக்கா ரொம்ப மொத்தமாக இருக்கும் அது. இப்போ பாருங்கள், இதில் வந்து என்ன தேவையில்லாத செடியெலாம் இருக்கும், புல்லுலாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். உள்ளே என்னென்ன இருக்குன்னா செக் பண்ணிக்கணும். தேவையில்லாத செடியெலாம் இருக்கும் அதில். என்ன செய்யலாம், நம்ம வந்து அரிச்சிட்டு கழுவக்கூடாது கீரையை எப்போதுமே. நான் வந்து 3 வாட்டி அலசிட்டேங்க. அப்படியே ஃபுல்லாக போட்டு ஒரு பெரிய சட்டியில் அலசிட்டேன். அலசிட்டு அப்புறமா கட் பண்ணுறேன். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நான் தாளிக்கிறது வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. இப்போ வந்து சட்டியில் கொஞ்சமாக நெய் போட்டு வரமிளகா போட்டு வெங்காயம் போட்டு தாளித்து கீரையும் போட்டு பரட்டிக்கிட்டு இருக்கேன். நெய் போடணுங்க. நெய் போட்டால் நல்லா மணமாக இருக்கும் கீரை. ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்க, பருப்பு துவரம் பருப்பு நான் வேக வச்சுருக்கேன். அதையும் நல்லா போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் கொஞ்சம் போடுறேன். உப்பு ஏற்கனவே போட்டேன். இது இப்பயும் ஒரு நிமிஷம் வேக வச்சுக்குவோம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மோர் குழம்பும் கீரை பொரியலும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக ரெடியாக ஆகிடுச்சுங்க பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.